Please do not use your credit card to make payments at a petrol station, and I'll tell you exactly why. An Indian man was recently traveling intercity when he stopped midway to get his car refueled.
Petrol பங்குகளில் தற்போது நடைபெறும் ஒரு புதுவித மோசடி பற்றி எச்சரிக்கிறது ஒரு வைரல் வீடியோ. அந்த வீடியோவில் ஃபைனான்ஸ் இன்ஃப்ளூயன்சரான சர்தாக் அகுஜா என்பவர் பெட்ரோல் பங்கில் கிரெடிட் கார்டை பயன்படுத்திய பிறகு ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல் இழந்த ஒரு சம்பவத்தை பற்றி பேசியுள்ளார். பெட்ரோல் பங்குகளில் பணம் செலுத்த உங்கள் கிரெடிட் கார்டை பயன்படுத்த வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுத்த சர்தாக் அகுஜா அதற்கான காரணத்தையும் சொல்லத் தொடங்கினார். சார்தாக் அகுஜாவுக்கு வேண்டிய ஒரு நபர் தனது கார் பயணத்தின் நடுவே ஒரு பெட்ரோல் பங்குக்கு பெட்ரோல் நிரப்ப சென்றுள்ளார். பெட்ரோல் நிரப்பப்பட்டதும் பணம் செலுத்துவதற்கு தனது கிரெடிட் கார்டை கொடுத்துவிட்டு பின் நம்பரை உள்ளீடு செய்துள்ளார். ஆனால் டிரான்சாக்ஷன் டிக்ளைன்ட் ஆகியுள்ளது. எனவே அவர் மீண்டும் முயற்சித்தார். ஆனால் இரண்டாவது முறையும் டிரான்சாக்ஷன் டிக்ளைன்ட் ஆனது. மூன்றாவது முயற்சியில் ஒரு வழியாக டிரான்சாக்ஷன் சக்சஸ் ஆனது. ஆனால் முதல் இரண்டு ஃபெயில்டு டிரான்சாக்ஷன் முயற்சிகளின் போது அந்த நபருக்கு டிரான்சாக்ஷன் டிக்ளைன்ட் ஆனது தொடர்பான எஸ்எம்எஸ் அலர்ட் எதுவும் வரவில்லை. இது சந்தேகத்தை எழுப்பி இருக்க வேண்டும். ஆனால் போகும் அவசரத்தில் அந்த நபர் அதனை கவனிக்கவில்லை. இரண்டு வாரங்களுக்கு பிறகு ஒரு நாள் அந்த நபர் தூங்கிக் கொண்டிருந்த போது அவரது போனுக்கு ஒரு மெசேஜ் வந்துள்ளது. அதில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான தொகை வசூலிக்கப்பட்டதாக செய்தி இருந்துள்ளது. அதிர்ச்சி அடைந்த அவர் அது பற்றி புகார் கொடுத்தார். பெட்ரோல் பங்கின் பேமெண்ட் டெர்மினல் இயந்திரத்தில் அவரது கிரெடிட் கார்டு குளோன் செய்யப்பட்டதாகவும் டிரான்சாக்ஷன் டிக்ளைன் ஆனபோது அவரது பின் நம்பர் திருடப்பட்டதாகவும் பின்னர் நடந்த விசாரணைகள் தெரிவித்தன. இது போன்ற மோசடிகளை தவிர்க்க மக்களுக்கு உதவும் சில பயனுள்ள உதவி குறிப்புகளையும் சார்தாக் அகுஜா பகிர்ந்துள்ளார். பெட்ரோல் பங்குகள், ஏடிஎம்கள் அல்லது கடைகளில் உங்களது டெபிட் அல்லது கிரெடிட் கார்டை பயன்படுத்தும் போது கார்டு மெஷின் சேதமடைந்த மாதிரி தோன்றினால் அங்கு கார்டை பயன்படுத்த வேண்டாம் என அறிவுறுத்தும் அகுஜா, அதற்கு பதிலாக யூபிஐ அல்லது டச் அண்ட் பே போன்ற டச்லெஸ் பேமெண்ட் முறைகளை பயன்படுத்துவது பாதுகாப்பான வழியாக பரிந்துரைக்கிறார். டிரான்சாக்ஷன் டிக்ளைன் ஆனால் உங்கள் ரிஜிஸ்டர்டு மொபைலுக்கு உடனடியாக அது தொடர்பான எஸ்எம்எஸ் அலர்ட் வருகிறதா என்பதை கவனிக்க வலியுறுத்தும் சார்தாக் அகுஜா, எஸ்எம்எஸ் அலர்ட் வரவில்லை என்றால் உங்களது கார்டு குளோன் செய்யப்பட்டுள்ளது என்பது அர்த்தம் என எச்சரிக்கிறார். மேலும் நீங்கள் வெளிநாடு பயணம் செய்யாதவராக இருந்தால் உங்கள் கார்டில் இன்டர்நேஷனல் பேமெண்ட்ஸை டிசபிள் செய்ய சார்தாக் அகுஜா பரிந்துரைக்கிறார். ஏனென்றால் குளோன் செய்யப்பட்ட கார்டுகளை பயன்படுத்தி செய்யப்படும் பெரும்பாலான மோசடி டிரான்சாக்ஷன்கள் வெளிநாடுகளில் தான் நடக்கின்றன.